மேஷராசிக்காரர்களுக்கு 2021வது ஆண்டு ஃபைனான்ஸ் லோன் எப்படி இருக்கும்? கடந்த 5 வருடங்களாக உங்களுக்கு பொருளாதார நெருக்கடிகள் மற்றும் கடன் பிரச்சனைகள் அதிகமாகவே இருந்தன. அஷ்டம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருந்த காலகட்டங்களில் வாங்கிய கடன்கள் எல்லாமே பல மடங்கு பெருகிக் கொண்டே போகின்றது. சிலருக்கு தங்களுடைய சொத்துக்களை விற்று கடன்களை அடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டது. குறிப்பாக 2020வது ஆண்டு பொருளாதார நிலையில் மிக கடுமையான சோதனையான ஒரு ஆண்டாகவே இருந்தது. கடந்த 2.5 ஆண்டுகளாக சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 6ஆம் இடத்திலே இருந்தது. இதனால் கடன் பிரச்சனைகள் மிக அதிகமாகவே இருந்தது. வரக்கூடிய 2021வது ஆண்டில் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீருமா? பொருளாதார நிலையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படுமா? பணவரவு எப்படி இருக்கும் என்ற கேள்விகள் உங்களுடைய மனதிலே எழுகின்றது. அதற்கான பதிலை இப்போது பார்ப்போம். 2021வது ஆண்டில் ஏப்ரல் மாதம் வரும் குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி அபரிமிதமாக இருக்கும். நல்ல பண வரவு ஏற்படும். குறிப்பாக மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுகின்றது. இந்த 3 மாதங்களில் உங்களுடைய பணவரவு அபரிமிதமாகவே இருக்கும். வெளியே கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கி பணம் இப்பொழுது வசூலாகும். நாலா பக்கங்களிலும் இருந்து பணவரவு உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் ஏற்பட்டு மிகப்பெரிய தொகை பரிசாக கிடைக்கும். இதுவரை இருந்த வீண் செலவுகள் இனி இருக்காது. உங்களுடைய பணத்தை பாதுகாப்பான முறையில் சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களில் இருந்து சேமிப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்து பணத்தை சேமிக்க ஆரம்பித்து விடுவீர்கள். உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே மிகவும் பயனுள்ள வகையில் அமையும். சிலருக்கு குறுகிய காலத்திலேயே முதலீடுகள் மூலம் லாபங்கள் ஏற்படும். உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். மே, ஜூன் மாதங்களில் உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதார நிலை நன்றாகவே இருக்கும். மேஷராசிக்காரர்கள் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் புதிய கடன்கள் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. வீடு கட்ட, வீடு வாங்க, பிசினஸ் லோன், வெஹிக்கல் லோன் போன்ற எந்த ஒரு லோனாக இருந்தாலும் செப்டம்பர் மாதம் மட்டும் கடன் வாங்குவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு கடன்கள் பல மடங்கு அதிகரித்து கொண்டே செல்லும். பொதுவாக கடன்கள் வாங்கும் போது உங்களுடைய தேவைக்கு ஏற்ப கடன் வாங்குவது நல்லது. மே, ஜூன், ஆகஸ்ட் மாதங்களில் குரு மங்கள யோகம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு ஏற்படுகின்றது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்டகால கடன்களை அடைக்க வழி பிறக்கும். மேலும் புதிதாக வங்கி கடன் உதவியும் கிடைக்கும். உங்களுடைய வீட்டு அடமானம் பத்திரங்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். அடகு வைத்த நகைகளை மீட்கவும் நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும்.